இது சுட்டிபுரம் கண்ணகி அம்பாள் ஆலயத்தின் வடக்கு குளத்துக்கு பக்கத்தில் இருந்து வலதுபுறமாக சுற்றி கொண்டிருக்குது. சுவாமி சுற்றுறது மற்ற பக்கம், நான் எதிர்பக்கமாக சுற்றி கொண்டிருக்கிறேன். பின்பக்கத்திலிருந்து மேலே இருந்து பார்க்கல நல்ல வடிவாக இருக்குன்றதுக்காண்டித்தான் இந்த பதிவு. இதை தனியாக நான் போடுறேன். அது வேறு ஒரு கட்டம், இது வேறு ஒரு கட்டம். கன பேர் வீதியை சுற்றி வந்திருப்பீங்களா? நான் மேலே இருந்து சுற்றி பார்த்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த சுட்டிரத்துக்கான ட்ரோன் காட்சியில் நான் பார்த்த அளவில் இப்படி சுலோவாக எடுத்து காட்டின மாதிரி தெரிய 2-3 காட்சி நான் பார்த்தேன். நான் அது நிகழ்ச்சி இருக்க மட்டும்தானே எடுப்பேன், இப்படியான நேரம் எடுக்க மாட்டேன் தானே. இப்போ எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறதுக்காக நல்லா அழகாக இருக்குதுன்று சொன்னதுக்காக இந்த ராஜகோபுரத்தை உங்களுக்கு நல்ல வடிவாக நான் கிட்ட மேலிருந்து எடுக்கணுன்றதுக்காண்டியும் தான் இதில் வந்து இன்றைக்கு எடுத்தது. பாருங்க, இப்போ மேற்கு பக்க வீதிக்கு வந்தது. பின்பக்கம் மேற்கு பக்க வீதி, அப்படியே தெற்கு பக்க வீதி நாடக மண்டபத்திலேயான போய் ராஜகோபுரத்தை கிட்ட எடுக்கிற முயற்சிக்கிறோன்னு பார்ப்போம். அவ்வளோத்துக்கு வருதோ தெரியல. கொஞ்சம் லாங் வீடியோ தான் இது. ஒரு சைட்டு பக்கமாக கமராவை விட்டுட்டு ஒரு சைட்டு பக்கமாக ஓடிக்கொண்டு எடுத்தது தான் இது இந்த விளையாட்டு. நம்மள முன் பக்கமாக ஓடிக்கொண்டிருக்கிறது தான் எடுக்கிறது. நான் சைட்டுக்கு பார்த்துக்கொண்டு சைட்டாலே ஓடிக்கொண்டு ஒரு பக்கத்துக்கு பார்க்க வந்து சைட்டாலே ஓடுது, சுற்றி ஓடுற மாதிரி ஓடிக்கொண்டு எடுத்தேன். ராஜகோபுரத்தை நீங்கள் கீழே இருந்து அண்ணாந்து பார்த்துருப்பீங்க, மோட்டார் பைக்கில் இருந்து பார்த்துருப்பீங்க, பஸ்ஸில் இருந்து பார்த்துருப்பீங்க, சுற்றி சுற்றி பார்த்துருப்பீங்க, மேலே இருந்து பார்த்துருக்குறீங்களா? இப்போ பாருங்க, மேலே இருந்து பார்க்க எப்படி இருக்குன்னு இப்போ பாருங்க. ராஜகோபுரம் கட்டினவே இதை மேலே இருந்து கூட பார்த்துருக்க மாட்டேன். இவ்வளோத்துக்கு அங்கே சுட்டிரத்தில் இருக்கிற அந்த ட்ரோன் காட்சி எடுத்து போட்டணுமோ தெரியாது. இது எப்படி இருக்குன்றதை உங்களோட கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பாருங்க எப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி. கொக்கும் பறந்து போகுதா தானே.
கொக்கா புறாவா? இது புறா. புறாக்கள் பறக்குது. ட்ரோனை கண்டா புறாக்கள் நடுக பறக்குறாங்க. ஒரு சுற்று சுற்றிட்டு வந்த நான். நல்லா இருக்கல்லோ, அழகாக இருக்கல்லோ. மேலே இருந்து பார்க்க நல்ல வடிவாக தெரியுது. என்ன கீழே இருந்து பார்க்க ஒரு பக்கம்தான் தெரிகிற மாதிரி இல்லையா? அதுக்காண்டி ஒவ்வொரு நேரம் பறந்து வந்து பார்க்க முடியும். அதான் நான் எடுத்து போடுறேன். எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் வடக்கு வீதி வடக்கு வடக்கா குளத்தடியில் கொண்டு இறக்க போகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.